ஆண்டவரின் இறைவார்த்தை உங்களுள் தங்குவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் 10 இறைவசனம் 27. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஆயுளை நீடிக்க செய்யும், பொல்லாரின் ஆயுட்காலம் குறுகிவிடும். ஜெபம். அன்பும் இரக்கமும் கொண்ட தெய்வமே, உம்மை நாங்கள் துதித்து வணங்குகின்றோம். உம்மோடு என்றும் நாங்கள் ஒன்றித்து வாழ எங்களுக்கு தயை செய்யும். அப்பா, இறை அன்பும் இறை அச்சமும் எங்கள் வாழ்வில் நலன்களையே தரும். அது எங்கள் ஆயுள் காலத்தை நீடிக்கும் என்பதை நாங்கள் உணர்ந்து உம் வழியில் மட்டும் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.